ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜயா கோவிலுக்கு போகும்போது அண்ணாமலை கூட தொண தொண பேசிக்கிட்டே போகிறாங்க. எங்க மனோஜுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் வச்சு தரணும்னு நினச்சேன். அதே மாதிரி அவன் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான் நடத்திட்டு இருக்கான். அது மூலமாக அவன் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணம் பணம் சேர்த்தணும், அது மூலமாக அவன் ரொம்ப நல்லா இருக்கணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோகிணி தான் கர்ப்பமாகணும். அது மூலமாக அவங்க எங்கள் மாமியார் வேறு, அதுதான் அவங்க அம்மாங்க, அவங்க அவங்க சொத்து எல்லாத்தையுமே அவங்க பேரில் எழுதி வைக்கணும். இன்னும் நிறைய ஆசையெல்லாம் இருக்குங்க எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வர்றாங்க. கோவிலுக்கு போனதும் நம்ம விஜயா பெரிய மாலையை ஒன்று வாங்கிட்டு போய் பூசாரிக்கிட்ட கொடுத்து இதை மனோஜின்ற பேரில் அர்ச்சனை பண்ணி சாமிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அர்ச்சனையும் பண்ணுறாங்க. அப்போ நம்ம சாமியாருக்கு சாமியே வந்துடுது. தாயே, நீ நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே எனக்கு என்னன்னு தெரியும். உன் வீட்லேயே நீ உயிராக நினைக்கிற மொத்த பாசத்தையும் கொட்டுற மகனுக்கு நிறைய ஏமாத்து வேலை நடக்குது, திருட்டு வேலை நடக்குது தாயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் என்ன சொல்கிறேன்னு புரியல சாமி, கொஞ்சம் தெளிவாக புரியும்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கே கேட்குறாங்க நம்ம விஜயா. அதுக்கு சாமி இருந்துட்டு, நீ ரொம்ப மரியாதையாக நினைக்கிற பணக்கார பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு பாராட்டுற ஒரு பொண்ணு, அது உன் மருமக. அவள் ரொம்ப திருட்டு வேலை பண்ணுறா, உன் பையனை ஏமாத்துறா. அவ ஏற்கனவே அவ கல்யாணம் ஆனவ, ஒரு குழந்தையும் இருக்குது. இதை மறைச்சி அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கா. அதே சமயம் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாமல் மறைச்சிருக்கிறா. இந்த விஷயம் அந்த பொண்ணு வாயாலே அது இல்லை, அவங்க பிள்ளை மூலமாக இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிய வரப்ப நீ தாங்க மாட்ட மகளே, உன் பையன் வாழ்க்கை வீணாக போச்சுன்ட்டு நீ ரொம்ப கதறி கதறி அழ போகிற நேரம் வருது மகளே அப்படின்னு சொல்லி சாமி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம விஜயா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி.